இப்போ நம்ம பேக் சைடு வந்து கிராஸாக வெட்டிக்கிறோம், அதை வச்சு நம்ம இங்கே கோடு போட்டிருக்கிறோம். பட் நம்ம இதுலேயே நம்ம வெட்டினோம் அப்படின்னா நம்ம பேக் சைடு பார்த்திங்கன்னா ஹாஃப் இன்ச்சு ஹாஃப் இன்ச்சு, இந்த சைடு ஹாஃப் இன்ச், இந்த சைடு ஹாஃப் இன்ச்சு தான் நம்ம வந்து டாட் பிடிக்கிறோம். அதனால் கரெக்டாக இருக்கும். பட் இங்கே நம்ம பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு பிடிக்கிறோம். இந்த பக்கம் 1.5 இன்ச்சு, இந்த பக்கம் 1.5 இன்ச்சு, டோட்டலாக 3 போகுது. அப்போ ஒன் சைடு 3 போச்சுன்னா இன்னொரு சைடு 3 போகுது. அப்போ 6 இன்ச்சு போகுது. ஆனால் நம்ம அதில் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் 1 இன்ச்சு, அந்த பக்கம் வந்து 2 இன்ச்சு தான் போகுது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அந்த கோடுலேயே போடாமல் கொஞ்சம் வெளியே தள்ளுன மாதிரி இப்படி கோடு போட்டு எடுத்துக்கலாம். கிராஸாக இந்த மாதிரி கிராஸாக கொஞ்சம் இந்த கோட்டில் வெட்டினோம்னா நமக்கு வந்து தைக்கிறப்ப சைடில் வந்து இடுப்புக்கிட்ட அடிக்கிறப்ப நமக்கு துணி பத்தாது. நம்ம இங்கே டாட் பிடிச்சிறதுனால உங்களுக்கு நான் வந்து அது எப்படி போட்டு காட்டுறேன் பாருங்களேன். இதை வந்து இதோட ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்துலேருந்து நம்ம அளந்து பார்த்தோம்னா இந்த 3 உள்ளே போயிடுது. வேஸ்ட்டு பார்த்தா 7.75 வேணும். அப்போ இங்கே எவ்வளோ இருக்குது? 5.75 இருக்குது. இங்கே 3 இருக்குது. அப்போ 8.75 இருக்குது. ஆனால் எனக்கு வந்து 7.75, மீதி வந்து இங்கே 1 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா நமக்கு விட்டுருக்கா. ஏன்னா 8.75னா நமக்கு மொத்தமாக வந்து 7.75 வருது, மீதி 1 இன்ச்சு தான் நமக்கு சீம் அலவன்ஸ் வருது. அதனால இதை வந்து நம்ம 1 இன்ச்சு வெளியில் தள்ளின மாதிரி இந்த மாதிரி கிராஸாக கோடு போட்டு வெட்டிக்கிட்டோம்னா நமக்கு தைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக இப்படி கிராஸாக கோடு போட்டு வெட்டுறது. இப்போ இதுலேருந்து இந்த கோடு வரைக்கும் சென்டர் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து உள்ளே வந்து ஒரு டாட்டு, இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சு 1.75 இன்ச்சு வச்சுக்கிறேன், அதுக்கு ஒரு டாட்டு. அதே மாதிரி இந்த இடத்துல இங்கேருந்து ஒரு 1.75 வச்சு இந்த இடத்துல ஒரு டாட்டு. அவ்வளோதான், ஃப்ரண்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து வெட்டி காட்டுவோம்.